வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வந்து மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்ன சீசன்னா, மீன் வலை சீசன் வந்து முடிஞ்சு போக போகுது. இந்த நேரத்தில் வந்து கனவா வலை சீசன் ஆரம்பிக்கும். கனவா வலைன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய மீனும் கனவாயும் பிடிக்கிறது தான் கனவா வலை சீசன். இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு இந்த சீசன் ஓடும். அதுக்கப்புறமா நம்ம பத்தாவது மாதம் ஆகும்போது கிட்டத்தட்ட அக்டோபர் மாதத்தில் நம்ம சங்கு பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். சங்குக்கு எப்பவுமே வலைகள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து சங்கு வந்து ஒரு அக்டோபர் மாதத்தளவில் நம்ம வந்து சங்கு பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். அது வரைக்கும் இந்த கனவா வலை சீசன் வந்து போகும். இன்றைக்கி நம்மளுக்கு கனவா வலையில் பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்துச்சு. அதில் என்னென்ன பெரிய மீன்கள் நம்மளுக்கு வந்துச்சுன்னு சொல்கிறதையும் பார்க்க போகிறோம். ரெண்டு பெரிய கிளி மீன் வந்துச்சு, அதோட பெரிய தோழன் இதுகள்லாம் வந்துச்சு. கனவா வலையில் பொ பொதுவாகவே பெரிய மீன்கள் தான் வரும். சின்ன மீன்கள் வந்து இதில் வந்து சிக்காது. சின்ன மீன்கள் வந்து மாட்டாத அளவுக்கு இந்த வலை வந்து கொஞ்சம் பெரிய கண்ணியாக இருக்குது. பெரிய கண்ணினா சின்ன மீன்கள் வந்து ஈஸியாக இது வழியே தப்பிச்சு போயிடும். பெரிய மீன்கள் மட்டும்தான் மாட்டும். இந்த கணக்கு வருங்க நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்த ரெண்டு பெரிய கிளி மீன்கள் இது. இதே மாதிரியே பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்துச்சு. அதை நம்ம என்னென்ன வந்துச்சுன்னு சொல்கிறத வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
ஏய் ஆதியா
என்னாச்சு?
கீழே கீழே தான் இருக்கும்.
ஏ பெரிய மீன் தூக்குடா. இண்டு போடு, இண்டு போடு, இண்டு போடு. பெரிய தோழன் திருக்கை
நிப்பாட்டு நிப்பாட்டியா. கீழே வருங்க.
திருக்க. லாதியாவா, லாதியாவா, லாதியாவாயா, பார்த்து கவனம்.
போ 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 நேரம் எடுத்து.
எக்களுக்கு தெளிவு பண்ணிடலாமா? ம்.
வரட்டுமையா வரட்டுமையா வரட்டுமையா.
ஏய் வாயா வாயா, முன்ன வாயா, கல்லு பிடிச்சிருக்கு.
தப்புங்க தம்பு சிங்கியா. போ போ போ. கீழே பார்த்துட்டு நல்லா
ம். ஏய் வாழ போகிற மாட்டேக்கு. நல்ல பெரிய தோழன்ல, மூணு கிலோக்கு மேலே இருக்குமே.
சைஸாக எட்டு போனாப்ல, சைஸாக எட்டு போனாப்ல.
ஆ அப்படியா?
வருதா? உதரத்துக்குள்ள வந்த மாதிரி தெரியல. வந்தாப்பையா?
எங்க நேத்தா வந்தாப்புல.
ஆ நிப்பாடியா நிப்பாடியா. புத்தம் புது வலையில.
துள்ளும் மீன். இது புதுசாக இன்னைக்கு தான் முத கடல் விட்டு வாங்குற இந்த வலைய.
முதல் வருமானம் தேடுங்க தாயே.
என்னன்னு பாரியா, முதல் வருமானம் என்னது? கணவாயா, மீனா, நண்டா, சிங்கியா? பைந்தி மீன். வரிசையாக ரெண்டு பைந்தி மீன் வந்திருக்கு.
இப்படி சின்ன மீன் மாட்டத்தான் செய்யும். அந்த கிடக்கு நம்ம வலையுடைய காவி.
இல்ல இல்ல ஏய் என்னவா ஊருக்கு
இப்படின்ட்டு
ஏன்
ஆ
ஏன்
கல் பிடிச்சிருக்கா? வலை கல் பிடிச்சி நிற்கிது. கிளப்பு இல்லையா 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 தட்டுட்டு கூட பிடிக்கவா சொல்லுங்க. கிளம்பிட்டு கிளம்பிட்டு கிளம்பிட்டல.
வருது உருட்டுறாங்க உருட்டுறா
ம் உருட்டுனாரு தண்ணில் போயிட்டேன்.
திருப்பியா
கிளப்பியா கிளப்பியா ஏதாவது வருது, பெரிய மீன் வருது.
அகட்டே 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 பார்த்து
அகட்டியா அகட்டியா அகட்டியா. நம்மளுக்கு வந்து அந்த வலையில் வந்து பெரிய அளவில் கல் பிடிச்சிருந்துச்சு. அந்த கல்லை வந்து ஒரு ஆள் இழுவைக்கு தட்டலை, அதோட வந்து ரெண்டு பேர் சேர்ந்து இழுத்து தான் தட்டினோம். அதனால தான் அதை வீடியோ எடுக்க முடியலை. நம்ம வீடியோ எடுக்கும்போது இந்த மாதிரி சில நேரங்களில் சிரமங்கள் ஏற்படுறது உண்டு. நம்ம அந்த நேரத்தில் வந்து வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து நம்ம வலையை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோவை பதிவு பண்ண முடியும். அப்படி தான் இப்போ நம்மளும் பதிவு பண்ணோம். இப்போ அடுத்து நம்மளுக்கு வர்ற மீன்களை பாருங்கள். திருக்க மீன் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்துச்சுன்னு சொல்லணும். என்னென்ன மீன்?
போ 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 இரு இரு
கல்.
எல்லாமே திருக்க மீன். இன்றைக்கி நம்மளுக்கு திருக்க மீன் நிறையாவே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அதோட மற்ற மீன்களில் இந்த தோழன் மீன், மதன மீன் இதெல்லாம் நிறையா வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஒரு நூறு கிலோவுக்கு மேலேயே இந்த மீன் வலையில் இன்றைக்கி மீன்கள் வந்துருந்துச்சு. இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு லிங்க் எடுக்கல.
ஆ.